ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிருபா பேசுகிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போயிட்டுருக்கிறேன். எந்த கோயில்னா சிவன் கோயில். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா தொப்பீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது, சரிங்களா? அங்கே ரொம்ப பழமையான கோயில் இருக்குது. அங்கே வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் ஒருத்தர் சொன்னாங்க, அதுங்காட்டி நான் போயிட்டுருக்கிறேன், சரிங்களா? நீங்கள் வந்து பாருங்க. கடமட்டிலேருந்து 500 அடிக்கு மேலே இருக்குது இந்த கோயில். பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயில், சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு வருஷம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி சிறப்பு கோயில். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கோம். அதே மாதிரி நீங்களும் வந்தீங்க, ஜாயின் பண்ணிங்கன்னா போகலாம். அதே மாதிரி உங்கள் ஊர் ஏரியா பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்தால் சொல்லுங்கள், போகலாம். நம்ம சேனல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா எப்படியெல்லாம் இருக்குது இந்த ஊர்? பார்க்க நான் சின்னமாக நினச்சேன். கீழே அடிமட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 3500 அடிக்கு மேலே இருக்குது, சரிங்களா? ஃபுல்லாக காடு நடுச்சந்தது வந்து ஒரு மலை உச்சியில் இந்த கோயில், சரிங்களா? இந்த மாதிரி பிரம்மாண்டமாக பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாச்சும் உங்கள் ஊரில் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா?
சரி பண்ண மாட்டாங்க. நீங்கள் பண்ணுங்க, அது பண்ணுவாங்க. ஏமா சரி, நீங்கள் ரெடி பண்ணி அது ரெடி பண்ணுவாங்களா? இந்த கடை யார் அது பண்ணுவாங்க, நீங்கள் பண்ணுவீங்களா?
நாங்கள்
நீங்கள் பண்ணணுமா? இந்த காட்டுக்கு தான் நடுது.
காட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா காட்டுக்கும் போய்
எல்லா காட்டுக்கும் போகணுமா?
ம்.